Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்க படம். படத்தோட நேம் Gandhi Talks. இது ஒரு சைலண்ட் மூவி. ஆக்சுவலாக சைலண்ட் மூவினா படத்துல எந்த ஆக்டர்ஸும் பேச மாட்டாங்க, டயலாக்ஸ் அவங்களுக்கு எதுவும் இருக்காது. அவங்க அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அப்புறம் படத்தோட ஸ்கிரீன் பிளே தான் நம்ம கிட்ட பேசும். இந்த படத்துல Vijay Sethupathi, Aravind Swamy lead roles பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ற மாரி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, விஜய் சேதுபதி மும்பையில ஒரு சின்ன வீட்டுல தன்னோட அம்மாவோட இருக்காரு, ஏழ்மையில இருக்காரு. அவருக்கு இறந்து போன அவரோட அப்பாவோட ஜாப் வரணும். அந்த ஜாப் அவருக்கு கிடைக்கணும்னா அவரு லஞ்சம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருப்பாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட காதலியான அதிதி ராவை அவர் மேரேஜ் பண்ணிக்கினாலும் ப்ராப்பரான ஜாப் பிளஸ் பணம் தேவை. இன்னொரு பக்கம் அரவிந்த் சாமி மிகப்பெரிய பணக்காரரா இருந்தவர். பட் இப்ப அவர்கிட்ட இருந்த பணம் எல்லாம் இல்லாம பெரிய கடனோட அந்த கடனெல்லாம் அடைக்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருப்பாரு. அவருக்கும் பணம் தேவைப்படும். பணம் தேவைப்படுற இந்த ரெண்டு கேரக்டரும் ஒரு புள்ளியில சந்திப்பாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்ல நடக்கிற விஷயங்கள் தான் Gandhi Talks. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் மேற்பட்டது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான். விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி, அதிதி ராவ்னு இந்த படத்தில் நடிச்ச எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, background music, editing, production design ஒர்க்னு எல்லாமே இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல படத்தோட ஸ்டார்டிங்ல வர கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் போர்ஷன், இந்த ரெண்டு இடங்கள் மட்டும்தான் எனக்கு சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி இன்பிட்வீன்ல படத்துல வர சீன்ஸ் எல்லாம் எனக்கு ஒன்றும் அந்த அளவு சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி தெரியல. அதுல சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ஒண்ணு என்னன்னா, இந்த படத்துல இவங்க மெயின் கேரக்டர்ஸ் அப்படின்னு டிசைன் பண்ண யாருமே அந்த அளவு ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இதனால நம்மளால அந்த கேரக்டர்ஸோட பெருசா கனெக்ட் ஆக முடியல. அவங்களோட ஏமாற்றம், வலி, இந்த விஷயங்கள் எதுவுமே நமக்குள்ள வரவே இல்லை. படம் போயிட்டு இருக்கு, நம்ம பாட்டு பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாரி தான் இந்த படத்தோட நம்மளால கனெக்ட் ஆக முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த படம் ஒரு மௌன படம். ஆல்ரெடி நான் சொன்ன மாரி இந்த படத்துல கேரக்டர்ஸ் பேசாம அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அப்புறம் ஸ்கிரீன் பிளே தான் நமக்குள்ள அந்த படம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கடத்தணும். பட் இதுல இந்த டீம் பெருசா கோட்டை விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல சில இடங்கள் நல்லாவே பரபரப்பா ஒர்க் அவுட் ஆயிருக்கணும். பட் அந்த இடங்களும் அந்த அளவு சுவாரஸ்யம் இல்லாத மாரி தான் போகுது. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே எனக்கு டோட்டலா ஒர்க் அவுட் ஆகாத மாரி தான் தோணுச்சு.
ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இது ரெண்டும் நல்லா இருந்துச்சு. பட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த படத்துல எந்த கேரக்டரோடையும் என்னால் கனெக்ட் ஆகவே முடியல. இதனால படத்தோட என்னால் கனெக்ட் ஆக முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ப்ராப்பரான சைலண்ட் மூவியா எடுக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. காரணம், ஆக்டர்ஸ் சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ்ல பண்ண வேண்டிய விஷயங்களை லென்த்தான டயலாக்கை பேச முடியாம சைகையில காட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாரியே நிறைய இடங்கள்ல பண்றாங்க. இதனாலேயே படம் நிறைய இடங்கள்ல சுவாரஸ்யம் இல்லாம எனக்கு போயிருச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.